குமான், ஆஹா ரெண்டு பாயிண்ட். எங்க செமத்தியான ரைடு, நிச்சயமா ரெண்டு பாயிண்ட்.
யூபி யோதா வின் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கேமை கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்பவே கேமை ஸ்லோ பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
அழகுங்க. ஸ்மார்ட் பிளேயர் வினய் சிவம் பட்டாரே மாதிரி தமிழ் தலைவாசுக்கு பிளேயர் வேணும். அல்ட்ராடெக் டூ ஆர் டை இல்லை, பிடிக்க முடியாது. Haryana Steelers right corner. அடே அவர் ப- பையனோட கேமை பார்த்து என்ஜாய் பண்றாரு. அவர் குமாரை எப்படி பேக் ஹோல் பண்ணாரு பார்த்திருப்பாங்க. திரும்பவும் இன்னொரு டேக்கல்.
கண்டிப்பா அவரோட ஸ்கில்ஸ்ல வந்து டேக்கிள் பண்ணக்கூடிய ஒரு ஐயோ ஐயோ அருமையான ஒரு டேக்கிள் பண்ணியிருக்கிறாங்க யூபியிலேருந்து. இப்போ ஒரு ஆல் அவுட் நிகழ்த்து நிகழ்த்துறதுக்கான வாய்ப்பு கிடைத்திருக்குது. வாவ், அருமையான ஒரு டிஃபென்ஸ். இரண்டாவது முறையாக ஒரு ஆல் அவுட்டை நிகழ்த்தியிருக்கிறாங்க Haryana Steelers.
வெறியோட ஆடிக்கிட்டு இருக்காங்க. கடைசி ஐந்து நிமிடங்கள்ல யூபி யோதாஸ் ஆறு புள்ளிகள், ஹரியானா ஆறு புள்ளிகள். சிவம் பட்டாரே பின்னி பெடல் எடுக்கிறாரு.
சூப்பர் டாக்கிள்கான ஒரு நேரம் வந்திருக்கிறது பவானி. இந்த சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன்ஸ்ல கிங் ஜெய்தீப் இப்போ மறுபடியும் மடக்கி ரெண்டு பாயிண்ட் எடுக்க முடியுமா? ஆனா இங்க வந்து ஒரு சிங்க, ஆஹாஹா, புடிங்க புடிங்க புடிங்க, எஸ் வந்திருக்குங்க. என்னமா பண்ணிருக்காங்க, சூப்பர்பான ஒரு எஃபர்ட் அங்க.
மாட்டிட்டாரா? இல்ல, பல புள்ளிகளோட போறார் சிவம் பட்டாரே.
ஹரியானா செஞ்ச மாதிரி யூபி யோதா சூப்பர் டாக்கிள் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். இப்போ இல்ல, ஆனா டச் பாயிண்டோட மகேந்திர டிஸ்பேச் பண்ணிருக்காரு சிவம்.
அன்பே சிவம்.
ஆஹா, கன்ஷா மாகர் கன்னு மாதிரி ஒரு ரெய்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு. ரெண்டு பாயிண்ட்ஸோட திரும்ப வந்திருக்காரு. ஒரு போனஸாவது கிடைக்கும்னு பார்த்தாங்க, ஆனா அந்த போனஸும் கொடுக்கல. கன்ஷா மாகர் ஆன் ரோல். இப்ப போயிட்டு UltraTech do or die raid.
முடிச்சிடலாம். கன்ஷா மேகர் ஒன்னும் செய்ய வேணாம். போன பாக்கல தாண்டியாச்சு. நீ இப்ப தாண்டலையா பரவாயில்ல. ஏன்னா அந்த ஒரு பாயிண்ட் கிடைச்சாலும் பாருங்க, அங்கேயும் ஒரு பாயிண்ட். யூபி யோதாஸ் இந்த ஹாஃபோட முதல் பத்து நிமிஷத்துல இருந்த இந்த கான்பிடன்ஸ் எல்லாம் உடைஞ்சு சுக்குநூறாய் மற்றும் ஒரு தோல்வியை தழுவப்படுது. Haryana Steelers கெத்தா இந்த லீக்ல வர ஒரு காட்சி. இங்க பாருங்க, செகண்ட் ஹாஃப், அதாவது இருபத்தி ஒண்ணுல இருந்து முப்பது போக்கஸ் பண்ணீங்கன்னா அங்க ஒரு சின்ன நம்பிக்கை யூபி யோதாஸ் பக்கம். ஏன்னா மூணு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. ஆனா கடைசி பத்து நிமிஷத்துல இருபத்தி ஒரு பாயிண்ட், அதுவே ஒரு ரெக்கார்டு நினைக்கிறேன்.